தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவுதி கல்வி அமைச்சகம் அதிரடி நடவடிக்கை. விதிமீறல்களால் எழுபத்து நான்கு தனியார் பள்ளிகளின் உரிமம் ரத்து. சவுதி கல்வி அமைச்சகம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு மற்றும் கண்காணிப்பு சுற்றுப்பயணங்களில் பல தனியார் பள்ளிகள் உரிமம் புதுப்பிக்க தவறியதும் புதிய ஒழுங்குமுறை விதிமுறைகளை பின்பற்றாததும் கண்டறியப்பட்டதைத் தொடர்ந்து மாணவர் பாதுகாப்பு மற்றும் கல்வி சூழலின் தரத்தை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக சவுதி மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் தெரிவித்துள்ளது. அமைச்சகத்தின் விளக்கத்தின்படி இந்த விதிமீறல்களில் செல்லுபடியாகும் செயல்பாட்டு உரிமம் இல்லாமை, சிவில் டிஃபென்ஸ் பாதுகாப்பு சான்றிதழ் இல்லாமை ஆகியவை அடங்கும். இவை இரண்டும் தனியார் கல்வி நிறுவனங்கள் தொடர்ச்சியாக செயல்பட கட்டாயமான நிபந்தனைகள் என அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. மாணவர்களின் கல்வி தொடர்ச்சியில் இடையூறு ஏற்படாத வகையில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் நேரடியாக அரசு பள்ளிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் பெற்றோருக்கு தங்களது விருப்பப்படி வேறு தனியார் பள்ளிகளுக்கு குழந்தைகளை மாற்றிக்கொள்ளும் வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் மூலம் மாணவர்கள் தங்களது குடியிருப்புகளுக்கு அருகிலுள்ள பாதுகாப்பான மற்றும் பொருத்தமான கல்வி சூழலில் தடையின்றி கல்வியை தொடர முடியும் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் தொடர்ச்சியான எச்சரிக்கைகள், ஒழுங்குமுறை நடவடிக்கைகள் மேற்கொண்ட பிறகும் சீரமைப்பு தேவைகளை பூர்த்தி செய்ய தவறியதால் தொடர்ந்து நிகழ்ந்த விதிமீறல்கள், கல்வி செயல்பாடுகளில் சீர்கேடுகள், உரிமம் பெற்றவர்களின் அடிப்படை செயல்பாட்டு தரநிலைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலை ஆகியவை இந்த கடுமையான முடிவிற்கு காரணமாக அமைந்தன என கல்வி அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது.